இப்போ சுண்டைக்காய் சட்னிக்கு வந்து சுண்டைக்காயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். நல்லா கழுவி அலசி எடுத்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டி கேட்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம் பண்ணி நல்லா வதக்கிக்கங்க. நல்லா அடுப்பு கம்மி பண்ணி நல்லா இந்த மாதிரி கலர் மாறணும். அந்த சுண்டைக்காய் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் நசுக்கி பாருங்கள், நல்லா நசுக்கப்பட்டுரும். இப்போ நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டு அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. காரத்துக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது காரம் அவ்வளோவா இருக்காது. காரமான மிளகா இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு போல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம். இதெல்லாம் அடுப்பை சிம் பண்ணி அப்படியே வறுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்படி ஒவ்வொன்றா போட்டு போட்டு நம்ம வறுக்கும்போது கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது தக்காளியை நல்லா குழைவாக வதங்கிரும். இது கூட ஒரு சின்ன துண்டு புளி. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் இந்த துவையல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், இதையும் ஒரு எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். அடுப்பை சிம் பண்ணி அப்படியே நல்லா வதங்கும் போது இந்த சட்னி காலையில் அரைச்சா நைட்டு வரைக்கும் கெடாது. தேங்காய் நல்லா வதக்கிட்டு அரைக்கும் போது இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு நல்லா துவையல் பதத்துக்கு அரைச்சிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டால் சூப்பரான சுண்டைக்காய் துவையல் ரெடி. இது நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்றாப்புல இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் சுண்டைக்காய் குழம்பு வச்சா யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் அரைச்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சி கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம எப்பவும் குழம்பு கூட்டு இந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு நாள் துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிடுங்க. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.